சார் கும்பராசியை எடுத்துக்கோங்க சார், இன்னும் எங்களுக்கு ஏழரை சனி முடியல, நிறையா பிரச்சனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் சந்தித்து நிறைய நஷ்டங்கள் ஏற்படுத்தி விட்டது. இப்போ எங்களுக்கு வந்து என்னென்னா, ராசிக்கு குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய இது காலகட்டங்கள்லேயே எங்களுக்கு ஒரு பெருசாக லக்கு கிடைக்கலையே. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் சொல்கிற மாதிரி விபரீத ராஜயோகம்னு ஒன்று எங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் நிறையா பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின். விபரீத யோகத்துக்கு உண்டான ஒரு ஃபார்முலாவில் இருந்தால் கண்டிப்பாக அவர் அதனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதையும் தவிர ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிறவர் வந்து புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமுமே ராகுவை கிராஸ் பண்ணும் பொழுது இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, புதனுடைய எனர்ஜியையும் சுக்கிரனுடைய எனர்ஜியையும் உள்வாங்கி அதனை நூறு மடங்காக ஆயிரம் மடங்காக வெளிப்படுத்துவார். அதாவது ராகு தனியாக பார்த்தாலே ஒரு நூறு சுக்கிரனுக்கு சமம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்ன, சார் எங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது, நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? சார், கும்பராசியை எடுத்துக்கோங்க சார், இன்னும் எங்களுக்கு ஏழரை சனி முடியல, நிறைய பிரச்சனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் சந்தித்து நிறைய நஷ்டங்கள் ஏற்படுத்தி விட்டது. இப்போ எங்களுக்கு வந்து என்னென்னா, ராசிக்கு குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய இது காலகட்டங்கள்லேயே எங்களுக்கு ஒரு பெருசாக லக்கு கிடைக்கலையே. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் சொல்கிற மாதிரி விபரீத ராஜயோகம்னு ஒன்று எங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் நிறையா பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின். கும்பராசிக்கு அஷ்டமாதிபதி புதனே பஞ்சமாதிபதியாக வருகிறார். இவர் விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரா அப்படின்னா, மகர ராசி கும்பத்திற்கு பன்னெண்டாவது ராசியாக வருகிறது. அங்கு சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் இருக்கிறது. அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியுடைய நட்சத்திரமாக வருகிறது. அப்போ அந்த மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் புதன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு ஏற்படுகிறது. இது வந்து இவர்களுக்கு விபரீத ராஜயோகம். இப்போ இவர்களுக்கு அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் அப்படிங்கிறவர் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி விபரீத யோகத்துக்கு உண்டான ஒரு ஃபார்முலாவில் இருந்தால் கண்டிப்பாக அவர் அதனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதையும் தவிர ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிறவர் வந்து புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமுமே ராகுவை கிராஸ் பண்ணும் பொழுது இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, புதனுடைய எனர்ஜியையும் சுக்கிரனுடைய எனர்ஜியையும் உள்வாங்கி அதனை நூறு மடங்காக ஆயிரம் மடங்காக வெளிப்படுத்துவார். அதாவது ராகு தனியாக பார்த்தாலே ஒரு நூறு சுக்கிரனுக்கு சமம். இந்த சுக்கிரன் ராகுவை கிராஸ் பண்ணும் பொழுது சுக்கிரன் ராகு சேர்க்கை, இதுக்கு தனியாக நம்ம பின்னாடி வீடியோஸ் போடுவோம். இந்த இடத்தில் ராகுவிற்கு குருவின் பார்வை. அப்போ அந்த குருவின் பார்வைங்கிறது உங்களுக்கு லாபாதிபதியின் பார்வை, தனஸ்தானாதிபதியின் பார்வை. பிறகு உங்களுக்கு ராசியாதிபதி சொந்த நட்சத்திரத்தில் அவருக்கு குருவின் பார்வை கிடைக்கப் போகிறது, அவருக்கு லாபாதிபதியின் பார்வையும் கிடைக்கப் போகிறது. இப்போ உங்களுக்கு முதல் தரமான விபரீத யோகத்தை புதன் சுக்கிரன் கூட்டணி, அதாவது மரகத பச்சை வைரம், இந்த ரத்தினங்களை அணிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் அந்த யோகத்தை பெற முடியும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் நிலைப்பாட்டை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
ராகுவுக்கு உண்டான கோமேதகத்தை அணிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் மீண்டும் அந்த விபரீத ராஜயோகத்தை அடைய முடியும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகுவோடைய பிளேஸ்மெண்ட் மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்களில் இருக்கிறதா அப்படின்னு வந்தாலே அது ஜெயம்தான், அது வெற்றி தான். அதனை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சிலருக்கு ஜனனகால ஜாதகத்தில் குறிப்பாக மூணு ஆறு பத்து பதினொன்று வீடுகளில் சாட்டர்ன் சுபபலம் பெற்றிருந்தாலும் அந்த சாட்டர்னை நீங்கள் ஆக்டிவேட் செய்வதற்கு ப்ளூ சஃபியர். இப்போ ஒருவேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மெர்க்குரியோடைய பிளேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்காக இருக்கிறது, வீனஸோடைய பிளேஸ்மெண்ட் சாட்டர்னுடைய பிளேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் ப்ளூ சஃபயரையும் வைரத்தையும் நீங்கள் ஒன்றாக சேர்த்து அணிந்து கொள்ளலாம். இவர்களுக்கு ஐந்தாம் எண்ணும் ஆறாம் எண்ணும் லக்கி நம்பர். ஒருவேளை உங்களுடைய டேட்டு ஃபேட்டில் மூன்றாம் எண் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஐந்து ஆறு எண்களை பயன்படுத்தலாம். அதன் மூலம் நீங்கள் ஒரு நல்ல யோகத்தை பெற முடியும். பொதுவாகவே மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, வாய்ப்பு கிடைத்தால் இந்த சுதர்சன யாகம், நரசிம்மர் யாகம் இதெல்லாம் செய்வதன் மூலம் நல்ல ஒரு மேன்மையை பெற முடியும். அப்போது சதயம், சுவாதி, திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், இது மாதிரி சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நரசிம்மர் வழிபாடு செய்வது, இந்த நட்சத்திரம் குறிக்கக்கூடிய திதிகள் ஒருவேளை பௌர்ணமி, அஷ்டமி, அமாவாசை திதிகளாக இருந்தால் அன்று நீங்கள் வந்து துர்கா வழிபாடு, வாராகி வழிபாடு, அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய பாக்கியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்கள் பெற முடியும். ஒருவேளை நீங்கள் இதே கும்பராசியில் ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், அதாவது சதயத்தில் பிறந்திருந்தால், உங்களுக்கு குருவுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா விசாகம், பூரட்டாதி. அதே மாதிரி உங்களுக்கு இந்த குருவுடைய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இதெல்லாம் உங்களுக்கு சம்பத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் ஒருவேளை உங்களுக்கு வியாழக்கிழமையாகவும் இல்லை பௌர்ணமி திதிகளாகவும் வந்தால் இந்த நாட்களில் நீங்கள் மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு செய்யும் பொழுது தனப்பிராப்தம், பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை என இந்த தினங்கள் குறிகாட்டக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு உங்களுடைய பூர்வீகம், குழந்தைகள், பாக்கியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர நீங்கள் குருவுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு புனர்பூசம், இது தவிர நீங்கள் குருவுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு உத்திரட்டாதி, அனுஷம், பூசம் இந்த சேட்டனுடைய நட்சத்திரங்கள் சம்பத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மகாவிஷ்ணு, ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு செய்வது, ஏகாதசி திதிகள் ஒருவேளை இந்த நட்சத்திரங்களில் வந்தாலோ இல்லை புதன்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தாலோ இதில் நீங்கள் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு முத்திரை பதிப்பதற்கு, ஒரு ஜாக்பாட் அடிப்பதற்கு, புதையலுக்கு உண்டான திடீர் யோகம் பெறுவதற்கு உண்டான சீக்ரெட் ஃபார்முலா கொடுத்திருக்கிறோம். எந்த ரெண்டு ஒயரை நீங்கள் ஒன்றாக இணைத்தால் அந்த விபரீத ராஜ யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த வீடியோவை நீங்கள் போட்டு போட்டு பார்த்து அந்த கிரகம் குறிகாட்டக்கூடிய தசா புத்தி அந்தரங்கள் இதற்கு முன் நமது ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, அந்த கிரகத்தினுடைய பிளேஸ்மெண்ட் எந்த அளவு நம்ம ஜாதகத்தில் பெனிஃபிஷியலாக இருக்கிறது என்பதை கணக்கு செய்து அதனை மேலும் மேலும் நீங்கள் பலப்படுத்தினால் கண்டிப்பாக ஒரு நிகரற்ற ராஜயோகம் கும்பராசிக்காரர்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பெற முடியும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.